ஓம் சக்தியே ஓம் பெருஞ்சோதி சக்தியே, ஓம் சக்தியே ஓம் அருள் சக்தியே, ஓம் சக்தியே ஓம் எங்கும் நிறை சக்தியே, ஓம் சக்தியே ஓம் ஓம்கார சக்தியே.
என் பேர் யோகம் ஈரா செழியன், தஞ்சாவூர். நான் கண்ணனடிகளுடைய சாமியோட பல ஆண்டுகளாக அவருடைய ஆசி பெற்றவன். பல ஆண்டுகளாக இந்த கும்பகோணத்துக்கும் திருபுவனத்துக்கும் வந்து கொண்டிருப்பவன். மிகப்பெரிய பேராசிரியராக பணியாற்றியாலும் அந்த பேராசிரியர் பணியாற்றி கொண்டிருந்த பொழுதே பல சித்தர்களுக்கு தொண்டாற்றியவர் நம்மளுடைய கண்ணனடிகள். எனக்கு ரொம்ப பிடிச்சதே ஒரு பேராசிரியராக இருந்தது. சித்தர்களுக்கு தேடி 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 பல சித்தர்களை நேரில் அறிந்து அவர் ஆற்றிய தொண்டுகள் அதான் ரொம்ப முக்கியமானது. அந்த தொண்டுகளுக்காக தான் நான் சாமியை ரொம்ப வியப்போடு, ஏன்னா ஒரு பேராசிரியர் இந்த அளவுக்கு தொண்டு செய்வது, அது அந்த காலத்தில் ஒரு பேராசிரியராக இருந்து தொண்டு ஆற்றியவர் இன்றைய தினம் நமக்கு ஒரு குருவாக கிடைத்து மிக அரிய பணிகளை, அதாவது ஆன்மீக பணி மட்டுமல்ல, கல்வி பணி, சமூக பணி, இயற்கை வளத்திற்காக ஏன்னா பல பல பணிகளை ஆற்றிக்கொண்டிருப்பவர் அருமைக்குரிய கண்ணனடிகள். அவருடைய பணிகள் எண்ணற்ற நிறைய சொல்லலாம். அவருடைய லீலைகள், அவருடைய இதெல்லாம் அதை விட எனக்கு செய்கிறது அவர் சமூகத்திற்காக ஆற்றக்கூடிய தொண்டுகள் இருக்குல்ல, அது கல்வி உதவித்தொகையாக இருந்தாலும் சரி, பல உதவிகள் நிறைய செஞ்சிட்ருக்கக்கூடிய கண்ணடிகளை நான் வணங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் அவர் ஆசிரிக்கின்ற விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இந்த ஒரே ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, இப்போ அண்மையில் நான் இப்போ இன்றைக்கி இந்த இது பண்ணோம்ல, இன்றைக்கி என்ன, அதாவது எனக்கும் அவருக்குமான தொடர்பு பற்றி நான் நிறைய இதில் நான் சொல்லியிருந்தாலும் கூட, அண்மையில் யாத்திரை ஆதி கைலாஷ் போயிருந்தோம். ஆதி கைலாஷ் போனப்போ எப்பயுமே ஒரு மாடிப்படி ஏறக்கூட முடியாத என்னுடைய மனைவி ஆதி கைலாஷ்க்கு அழைச்சிட்டு போன பெருமை சாமிக்கு தெரியும். ஏன்னா எவ்வளோ தூரத்தை அழைச்சிட்டு போனது, எப்படி துணிச்சலாக அழைச்சிட்டு போனாங்கங்கிறது எல்லாமே அவருடைய கருணை. ஏறுவோமோ ஏற முடியாதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப கடைசி வரலையும் அங்கே போய் தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை, அந்த கைலாயத்தை வசிக்கக்கூடிய வாய்ப்பை வழங்கியவர் கண்ணனடிகள் அவர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இருமுடி கட்டுதலில் பார்த்திங்கன்னா என்னுடைய மனைவி மட்டும்தான் வர்ற மாதிரி இருந்துச்சு. நான் நல்லா வெள்ளை வெள்ளை வேஷ்டியில் வரல வந்தேன். திடீர்னு பார்த்திங்கன்னா ஆச்சரியமான விஷயம் பார்த்திங்கன்னா செந்துறை முருகன் டெக்ஸ்டைல்ஸ் சேவர் வந்து பல இதெல்லாம் கொடுக்குறாரு. அதில் ஒரு வேஷ்டி வந்து பச்சை வேஷ்டி கொடுக்குறாரு. பச்சை வேஷ்டியை செழியன்ட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எதுக்குன்னா அன்னைக்கே பச்சை வேஷ்டி கட்டி அன்னைக்கே மாலை போட்டு அன்னைக்கே இது பண்ண நான் வந்து மாலை போடுற ஐடியாலே இல்லை. ஆனால் என்னுடைய மனைவிக்காக கூட வந்தேன்னா அன்னைக்கு வந்து எதார்ப்பாராமல் அந்த வேஷ்டி கிடச்சி இன்றைக்கி இடுமுடி போட்டிருக்கோம்னா, இன்றைக்கி இடுமுடி கட்டி இன்றைக்கி வந்து பிடிச்சிருக்கோன்னா எல்லாமே எப்பயுமே எங்களுடைய இருக்கிற கண்ணடிகளுடைய அருள் தான். அவருடைய பணிகள் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, வெளிநாடுகளிலும் பரவி இன்றைக்கி பார்த்திங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், பல அமெரிக்காவிலேருந்து வியப்பான மனிதர்கள் இங்கு தொடர்போடு இருக்கிறார்கள். இந்த ஆதிசக்தி பீடம் மேலும் மேலும் நல்ல பணிகளை ஆற்றும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.